அனைவருக்கும் வணக்கம். இது உலகெங்கும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ் கதைக்கிறேன். ஆஹ் தற்போது கிடைக்கப்பெற்ற ஒரு செய்தி ஒன்று, ஆஹ் மன்னார் மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட அர்ச்சுனா ம், வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்திருக்கிறார். ஆஹ் அதன் பின்னர் அனுராதபுரத்துக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றார். அஹ் இன்று திங்கட்கிழமை, இன்று காலை அவரை விடுவதற்கான முயற்சியில் அர்ச்சுனா சட்டத்தரணிகள் ஈடுபட்டிருக்கின்றார் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அர்ச்சுனா சட்டத்தரணியாக சிரேஷ்ட ஆஹ், சட்டத்தரணி, அதாவது மூத்த சட்டவாளர் அண்டன் புனிதநாயகம் இதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். இந்த அடிப்படையில் ஆஹ், அர்ச்சனா இன்று பிணை பெறுவார் என்று எல்லா மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. உலக மக்கள் எல்லோரும் மிகுந்த கவலையிலும் வேதனையோடும் இருந்தார்கள், இன்றைக்கு அர்ச்சனாக்கு பிணை வழங்கப்படும் என்று சொல்லி. அந்த அடிப்படையில் இன்று நீதிமன்றத்தில் அஹ், நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிற்பகுதி பிற்பகுதியில் நீதிமன்றத்தின் வழக்கு, அர்ச்சுனா வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் அர்ச்சுனாக்கு சார்பாக அஹ், மூத்த சட்டத்தரணி அஹ், அண்டன் புனிதநாயகம் அவருடைய வாத பிரதிவாதங்களை முன்வைத்து அஹ், அர்ச்சுனாக்கான முன்ஜாமீன், அதாவது பிணை மனு, அதாவது அஹ், முன்னகர்த்தல் பத்திரம், முன்னகர்த்தல் பத்திரத்தினூடாக அஹ், மோசன் என்று சொல்லப்படுகிற முன்னகர்த்தல் பத்திரத்தினூடாக அவருக்கான பிணை மனு கோரப்பட்டிருந்தது. அஹ், இதே நேரத்தில் அஹ், அர்ச்சனாக்கு எதிராக அரச அரச மருத்துவர் சங்கத்தினால் அஹ், சங்கத்தின் சார்பாக பல மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அஹ், சட்டத்தரணிகள் அங்கு பிரசன்னமாக இருந்ததாக அங்கிருந்து தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த அடிப்படையில் பிணை மனுக்கு கோரி அஹ், வைக்க முன்வைக்கப்பட்ட வாதங்களை ஏற்றுக்கொ ஏற்றுக்கொண்ட மறு ஏற்றுக்கொண்ட நீதிபதி அஹ், எதிர்த்தரப்பு பிண வாதங்களையும் ஏற்றுக்கொண்டு அஹ், அர்ச்சுனாக்கான பிணை மனு பிணை மனுவை அஹ், நீதிபதி அவர்கள் நிராகரித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் அர்ச்சுனா அர்ச்சுனாக்கான பிணை மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்பது இ- தற் தற்சமயம் அஹ், முழுமையாக தெளிவாக தென்ப தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.